மிஸ்டர் ராமராஜ், ஒரு லேடி கான்ஸ்டபிளை கிட்னாப் பண்ணிருக்காங்கன்னா மக்கள் நம்ம டிபார்ட்மெண்ட்டை எவ்வளவு கேவலமா நினைப்பாங்கன்னு யோசிங்க.
நம்ம டிபார்ட்மெண்டோட கௌரவத்தை நான் காப்பாத்துறேன் சார்.
கனகா சங்கீதம் தெரியுமா?
ஆ தெரியுங்க. கையில லட்டி எடுத்துச்சுன்னா காலி பசங்களை காம்போதி பாட வச்சிரும். சம்பளம் ஆயிரத்தி எண்ணூறு. நெக்ஸ்ட் மந்த் இன்கிரிமெண்ட் வரும். ரெண்டு வருஷத்துல ஏட்டாயிடும். அதுக்கு அடுத்த வருஷம்
நிச்சயமா ஜனாதிபதி கிட்ட கோல்டு மெடல் வாங்கிடுவா. நீ கல்யாண பொண்ணு, ஏந்திரிக்க கூடாது. உட்காரு உட்காரு. என்ன இன்னும் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எங்க கனகா உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
பிடிச்சிருக்குங்க.
என்ன தாமதம் எதுக்கு? புரோஹிதரே முகூர்த்தம் வைங்க.
ஐயோ, பிராந்தி கிடைக்கிட்டாவது சவாரி பிடிக்கலாம்னா இங்கேயும் போட்டு சேட்டாவா?
ஏய்,
ஐயோ, நான் ஒன்னும் சொல்லலாமா? என்ன நானே பிணாத்திக்கிறேன். தாய் குளத்தோட மோத முடியுமா? அது என்ன வேர்க்கடலையா? சாப்பிடு சாப்பிடு. காந்தி கூட அதைத்தான் சாப்பிட்டாராம்.
என்னாச்சு சார்?
நெஞ்சு வலிக்குது.
ஹாஸ்பிடல் கொண்டு போட்டுமா?
வேண்டாம், வீட்டுக்கு கொண்டு போ. அங்க மாத்திரை இருக்கு.
You bastard!
நான் கட்டிக்க வேண்டிய பொண்ண கான்ஸ்டேபிளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தானே உன் ராமராஜ். அதனால அவன் கட்டிக்க வேண்டிய உன்னை நான் கவனிச்சுக்கிறேன்டி.
நீங்களா? டே படுவா, கேர போட்டு போட்டு கல்லாட்டம் ஆயிடுச்சுடா இந்த கையே. வா வா வா.
ஹலோ
ராஜு, நான் ராணி பேசுறேன்.
ஹலோ.
ராஜு, டிராவலர்ஸ் பங்களால கனகாவோட பொணம் இருக்கு, சீக்கிரம் வந்துரு. பின்பக்கத்துல கனகாவோட பாடி இருக்கு ராஜு.
இப்ப என் தம்பி நரசிம்ம மெழுகுவத்தி ஊதுவான்.
என்னது நான் ஊத வேண்டியது நீ ஊதுற?
இதுதான் உன் கடைசி பிறந்த நாள்டா. Shut up. I P C three nought two பிரகாரம் உன் தம்பிய தூக்கு மேடையில ஏத்துற.
நீரு இந்த இன்ஸ்பெக்டர், ஹோம் மினிஸ்டர் நான் எங்க இருக்கேன்? முதல்ல எனக்கு சல்யூட் அடிக்கணும்னு தெரியாதா?
தெரியும் சார். ஆனா நீங்க ஒரு ரவுடி பக்கத்துல நிக்கிறீங்க. சல்யூட் அடிச்சா உங்களுக்கு அடிச்சேனா ரவுடி அடிச்சேனான்னு தெரியாதுன்னு தான்.
இந்தா, எனக்கு ஏற்கனவே பிபி சுகர் மேலும் ஹோமோ சிச்சி ஹோமோ. ஆனாலும் காரணம் என்னன்னு சொல்லாம என் நண்பனை ரவுடின்னு சொல்றியா என்ன?
இப்போ இந்த நரசிம்மனை ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் என்னென்ன காரணம் தேவையோ எல்லாம் அங்க சொல்ல வைக்கிறேன்.
நில்லு, ஹோம் மினிஸ்டர் நான் சொல்றேன், அவனை விட்டுடு.
மாட்டேன்.
விடாட்டி போனா உன் இன்ஸ்பெக்டர் பதவி போயிடும்.
அது போறதுக்கு பணத்தால வாங்கின பதவி இல்ல, திறமையால வாங்கினது.
சிவா, முதல்ல அந்த பையனை மட்டும் விடாம போனா நீ ஸ்டேஷன் போறதுக்குள்ள உன்னை சஸ்பெண்ட் பண்ணி அதே ஸ்டேஷன் முன்னால உன்னை அகத்திக்கிற வைக்க வைக்கிற. அடி அப்பாவை புடிச்சுக்கிட்டு சடுகுடாடுறியா? சடுகுடு.
அப்பாவியா?
ஆ
அப்படி நீங்க இந்த பேப்பர்ல எழுது கையெழுத்து போடுங்க, அவனை விட்டுடுறேன்.
அம்மா, போலீஸ் என்ன சிக்க வைக்கலான்னு பாக்குற நீ. நான் ஏன் போடுறேன்? அகத்திக்கிறதுங்கிறவனா.
நான் கத்தியையும் சுத்தியையும் சேர்த்து தின்னவன். ம்,
விடு விடு என்ன விடு.
இன்ஸ்பெக்டர், என் தம்பி மேல கை வைக்கிறியா?
குறுக்க வந்தா ஓ மேலையும் இந்த கைய வைப்பேன்.
இந்த பெரிய பண்ண ராமாமிர்தத்துக்கு ஆத்திரம் வந்தா என்ன பண்ணுவேன்னு சொல்ல முடியாது.
நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? சீக்கிரம் உன்னையும் உட்கார வைக்கிறேன் சென்ட்ரல் ஜெயில. வாடா.
அண்ணா அண்ணா.
இன்ஸ்பெக்டர், என் தம்பியை விடலைன்னா உன்னை என்ன செய்வேன் தெரியுமா?
ரவுடிக்கு இங்க நாக்காளி இல்ல, லாக்அப் மட்டும்தான் இருக்கு.
என்ன உட்கார சொல்ல மாட்டியா? நீ நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லாம செய்வேன்.
மீச முளைச்ச ஆம்பளனா இடுப்புல அரணா கயிறு கட்டினவன்.
ஏய், என் பேரு பெரிய பண்ண ராமாமிர்தம். ஆத்திரம் வந்தா என்ன பண்ணுவேன்னு சொல்ல முடியாது.
உனக்கு ஆத்திரம் வந்தா துள்ளுவ, எனக்கு ஆத்திரம் வந்தா எவனா இருந்தாலும் ஒரு கை பார்த்துடுவேன்.
டேய்,
Shut up. மூஞ்சில் அடிச்சேன்னா உன் வாயில இருக்கிற முப்பத்தி ரெண்டு பல்லும் சதறி போயிடும்.
உன்னை சுட்டு பொசிக்கிறேன்.
போடா. யூனிஃபார்ம்ல உள்ள ஒரு போலீஸ் ஆபீசர் மேல துப்பாக்கி குறி வச்சதுக்கு ஐபிசி த்ரீ not seven படி உன்னையும் உள்ள தள்ளிடுவேன். உன் தம்பி கை காலை ஒடிச்சு உண்மையை தெரிஞ்சுக்கிறேன்.
என் தம்பி நீ அடிப்பியா?
<laughs> நான் அடிச்சா என் கௌரவம் குறைஞ்சு போயிடும்.
ராமராஜ்,
எஸ், அன்னைக்கு வெள்ளக்காரங்களை நடுநடுங்க வச்ச கட்டபொம்மன் இன்னைக்கு கொள்ளக்காரங்களை நடுங்க வைக்கிறதுக்கு இன்ஸ்பெக்டர் ராமராஜா பிறந்திருக்கா. மிஸ்டர் பெரிய பண்ணை ராமாமிர்தம்.
ஸ்டேஷன் ஒண்ணுதுன்னு துள்றியா?
ஸ்டேஷனை விட்டு வெளியே போவோமா? ரெடி? உடம்புல காக்கி துணி இருந்தா தானா இன்ஸ்பெக்டர், இல்லாட்டி போனா ஒன்ன மிஞ்சின ரவுடிடானா? கமான், எந்த இடத்துக்கு போய் அடிச்சுக்கலாம்? மவுண்ட் ரோட், லஸ், டி நகர், சொல்லு.
ஐயோ அம்மா,
டேய், அம்மா வராதுடா, உன் அண்ணன் இங்க இருக்கான், அண்ணான்னு கத்து.
என் தம்பிய பொம்பளைங்களை விட்டு அடிக்க வைக்கிறியா?
பெண்கள் வாழ்க்கையோட விளையாடினா இப்ப அவங்க லட்டிங்க அவன் உடம்போட விளையாடிக்கிட்டு இருக்கு. ஓகே,
என் தம்பி அநியாயமா கைது செஞ்சதுக்கு டெல்லிக்கு போய் லாயரை கொண்டாந்து உன்னை என்ன செய்யறேன் பார்.
வேண்டாம், நடந்ததெல்லாம் சொல்லிடுறேன். ஜோதியையும் கனகாவையும் நான் தான் கற்பழிச்சு சாவடிச்சேன்.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம சொல்லிட்டான். டெல்லிக்கு போறியா, லாயரை கொண்டு வரியா? டேய், ஏன் டிபார்ட்மெண்ட்ல இருந்த ஒரு லேடி கான்ஸ்டபிள கற்பழிச்சு கொன்னவன டெல்லி இல்ல ஃபாரின்ல இருந்து லாயரை கொண்டாந்தாலும் விடவே மாட்டேன்.
Good morning.
என்ன
அதான் உங்க லேடி கான்ஸ்டபிள் போனா எங்க இருக்குன்னு காமிச்சு ஹெல்ப் பண்ண இல்லையா?
கவர்மெண்ட் மெடல் கொடுக்கும்.
எனக்கு இருக்கு அந்த பித்தளை வில்ல? என்கிட்டயே இருக்கு பவுனு வில்ல. இன்னும் கோவம் எதுக்கு வாத்தியாரே? அவன் தான் உண்மையை ஒத்துக்கிட்டான்ல, கொஞ்சம் சிரிக்கலாம் இல்லையா? அப்பாடா, டென் பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. வாத்தியார் வாத்தியாரே, கவர்மெண்ட்ல கொடுக்கறது எனக்கு வேண்டாம், நீ என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன்.
என்ன வேணும்?
கேக்குறது தரியா? சரிங்க, வேண்டாம், பாட்டிமா கிட்ட கேக்குறேன். பாட்டிமா, பாட்டிமா.
என்னடி?
உங்ககிட்ட புளியங்கா இருக்கா?
இல்ல.
மாவடு?
இப்ப அது காய்க்கிற காலமும் இல்ல, எனக்கு அதை திங்கிற வயசும் இல்ல.
உனக்கு இல்ல, எனக்கு. புளிப்பா இருக்கிறது ஏதாவது கூட திங்கணும் போல இருக்கு.
புளிப்பா இருக்கிறது திங்கணும் போல இருக்கா?
ஆமா பாட்டிமா, கொஞ்சம் தள்ளு. விடிஞ்சதுல இருந்து ஒரே வாந்தி.
அம்மா வாந்தியா?
சின்ன சின்ன காலு வயித்துல உதைக்குது, சின்ன சின்ன கைங்க என் வயித்துக்குள்ள பிராண்டுது.
அடி பாவி.
எல்லாம் உன் பேரனோட விளையாட்டு பாட்டிமா.
பேச்சளவுலதான் இருக்கு போல இருக்குன்னு நினைச்சேன், விளையாட வேற ஆரம்பிச்சுட்டானா?
ஆ பாட்டிமா, மூணு மாசமா முழுகாது இருக்கேன். ஓ பெரிய மனுஷா, அதுக்குள்ள நீ வந்துட்டியா? பாட்டிமா கிட்ட
லட்டியால் அடிச்சு கை காலெல்லாம் உடைச்சிடுவேன். உனக்கு மூணு மாசமா?
அப்படி இல்ல, கனவுல நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதாட்டும் எனக்கு மூணு மாசம் நிறைஞ்சதாட்டும் தோணுச்சு. பாட்டிமா கிட்ட கனவு அப்படின்னு சொல்ல மறந்துட்டேன். ஓ பெரிய மனுஷா, இரு இரு, எங்க விட்டுட்டு போற? நான் கேட்டதை மரியாதையா தந்துட்டு போ.
நீ ஸ்டேஷன்ல கேட்கலையே?
இங்க உன்ன கேக்குறேன்.
என்னடி அது? கேளு, என் பேரன் கேட்டதை தந்துடுவான்.
நிஜமா தருவாரா?
தர்றேன், கேளு.
எனக்கு ரைட்ல ஒண்ணு, லெஃப்ட்ல ஒண்ணு, சென்டர்ல ஒண்ணு, மொத்தம் சேர்த்து மூணு முத்தம் கொடுத்துடு.
ஒரே வாட்டி மூணுன்னா நடக்காதடி. கச்சக்குன்னு ஒண்ணு தருவான், வாங்கிக்க.
பாட்டி.
மறைஞ்சிருந்து பாக்குறேன்.
ராஜு ராஜு.